ரோல் மாடலாக நீங்கள் எப்போ மாறுறீங்களோ அப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ மற்றவங்க அப்படியே செய்வாங்க. வெறும் பேச்சினால் கவரக்கூடிய மார்க்கம் சஹஜ் மார்க்கம் இல்லை. என்னால் மைக் பிடிச்சி பேச முடியும், நான் பேசுகிறேன். உங்களால் நிறைய பேர் பேச முடியலாம், பேச முடியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு உள்ள அந்த உண்மையான உணர்வு இருந்ததுன்னு சொன்னீங்கன்னா மற்றவங்க நீங்கள் சொல்கிறத அப்படியே செய்வாங்க. அதனால தான் நம்மளுடைய மாஸ்டர்ஸ் அடிக்கடி சொல்கிறது, நீங்கள் ஒரு கனெக்ட் இனிஷியேட்டிவ் ஒரு அபியாசி போகிறீங்கன்னா நீங்கள் ப்ரிசெப்டராக இருக்கணுன்ற அவசியம் கூட இல்லை, உங்களுக்கு மைக்கு பிடிச்சி பேசணுன்ற தேவையும் இல்லை. எனக்கு தியானம் பண்ணுறதுனால சில பலன்கள் இருக்குது, அந்த பலன்களை நீங்கள் உணர்வதற்காக வந்திருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் உட்காரலாமா? இது சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?